ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலருகர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறது இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்றைக்கி வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டா இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்று நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்த இடையானால் ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை தவிர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸப்ட் ஆகிடுவா இருக்கு ஒருவேளை எவாளும் பண்ணுறாள் இருந்தால் அந்த சுஜ்ஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருனா அடுத்த நாள் பண்ணுவோம் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலேருந்து பா நந்தி பின்னாடியிலேருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறது மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டு விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திரிதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லையானால் மூன்று நாட்கள் கார்த்தால் அர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தால் ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரிதினஸ் ஸ்பிரிக்கிலையும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திர பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இல்லையெல்லாம் இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேயர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வாஷபத்துலேயும் இருக்கும் மிதுனத்துலையும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து அதாவது சீரஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசியில் இருக்கிற வக்கரகதியில் இருக்கார் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல்நிலையில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கும்பராசிக்காரர்கள் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா எட் எட்டாம் இடத்துல கேது போகவான் ஒன்பதாம் அதிபதியும் ஒம்போதுக்கு பன்னெண்டில் இருக்கிறது அப்படின்னு நீச்சப்பட்டு இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் வந்து அதாவது வக்கரகதியில் இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண வரவிற்கு கம்மி இருக்காது கவலைப்பட தேவையில்லை ஏழரை சனி நடக்கிறது ஜென்மசனி நடக்கிறது அதை தவிர பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாவும் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் அதனால் குழந்தைகளுக்காக வந்து சில கடன்களை வாங்கி நீங்கள் வெளியூர் வழிமாநிலம் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாகியம் இருக்கும் இந்த வாரத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாகியம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை தாண்டித்தான் போகணும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஒம்பதுக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிடுறார் குருவினால் பார்க்கப்படுறது பார்க்கப்படுறது ஒரு விசேஷம் நிச்சயமாக வெளியூர் ஊர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிப்புக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் ந நம்மளுக்கு என்ன சொல்கிறது நம்மளுக்கு ஏற்ற யூனிவர்சிட்டியாக கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியாக கிடைக்காது அதனால் அதுக்கு கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் நம்மளுக்கு வேணுன்ற யூனிவர்சிட்டி கிடைக்காம மிச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்றவரும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சம் பெற்று பெரிய விசேஷம் தாயின் மூலியமாக திடீர் பண வர வரும் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக ஏற்றம் கிடைக்கும் புதுசாக வீடு முனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏழரை சனி வேறு அதனால் கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணிக்கு அப்புறம் வந்து சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகிறார் சந்திர மங்கள யோகமுமே இருக்குது நல்ல ஒரு விசேஷம் இதன் மூலியமாக அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ஏன்னா ஆறு அதிபதியான சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனாலையும் புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் அதை தவிர வந்து எதிரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானாலும் ஆறாம் இடத்துல செவ்வாய் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பின்னடை ஏற்பட்டு அப்புறம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது சந்திர பகவான் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் இது வந்து ஒன்றாந்தேதியிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு அதாவது முப்பதாம் தேதி ராத்திரியிலிருந்து ஒன்றாந்தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த சா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏதோ இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிற சூரியனை சூரியனோடு சேர்ந்து சந்திர பகவான் ஒன்றாம் தேதி மூணாந்தேதி அதாவது நாலாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு கொடுக்க போகிறார் ஜென்ம சனி இருக்குது அதனால் உடல் நலத்தில் மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடும் அதனால் நண்பர்களை நண்ப வேண்டாம் எதிர்பாலினத்தவரும் கொஞ்சம் டாமினட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு கடன் வாங்கி போடுறதுன்றது வந்து ஏற்றது கிடையாது பொதுவாக இந்த வாரம் நீங்கள் வந்து க அருகில் இருக்கக்கூடிய கால பயிரை போய் சேவிச்சிட்டு வாங்க ஏன்னா ஜென்மசனி இருக்கிறதுனால கால பயிரை சேவிச்சிட்டு வர்றது மூலியமாக சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும் அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை இல்லைன்னா வந்து ஃபிசிகலி சேலஞ்சு பர்சனுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பா தானம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் சயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்